இந்த கோயில் வளாகத்தில் நாம் வந்து இதை வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். இது வந்து அழகுமுத்து அய்யனார் கோயில். இது வந்து கடலூர்லேருந்து ஒரு 16 கிலோமீட்ரு இருக்குது. நல்ல வயல்வெளிகளில் அருமையாக இருக்குது. நீங்கள் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பச்சை பசேலுன்ற வயல்வெளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது வந்து ஐயனார், அழகுமுத்து ஐயனார் அப்படின்ட்டு ஒருத்தர் ஐயனார் இருந்திருக்காரு. அவரை வந்து மக்களை வந்து கும்பிட்டுட்டு வேண்டுதல் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அங்கே ஒருத்தர் அழகுமுத்து அப்படின்ட்டு ஒரு சன்னியாசி இருந்திருக்காரு. அவர்கிட்டையும் நிறையா இந்த மாதிரி மக்கள் வேண்டுதல் வைக்க, அவர் திடீர்னு ஒரு நாள் வந்து அவர் வந்து சமாதி ஆகிட்டார். அப்போ அந்த கிணறு மாதிரி இருக்குது, இந்த நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதுதான் அவர் அந்த சன்னியாசி வந்து அதில் வந்து அப்படியே அடக்கமாயிட்டதாக சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் இங்கே வேண்டுதல் போகிற போது நீங்கள் ஏதாவது ஒன்று வேண்டி நீங்கள் சொல்லிட்டு வந்துடுறீங்க. அது நடந்துச்சுன்னாக்கா நீங்கள் நிறையா அது நீங்கள் என்ன வேண்டிட்டு வந்தீங்களோ அது போய் செஞ்சிடணும். அது உதாரணமாக நீங்கள் வந்து எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னாக்கா அந்த அந்த அது அதை வந்து ஒரு சிலையாக செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா அங்கே வந்து வர்றவங்களுக்கு அன்னதானமாக பண்ணலாம். நிறைய சிலைகள் இருக்குது. கிட்டத்தட்ட 5000 6000 சிலைகளுக்கு மேலே இருக்குது. அந்த சிலைகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பேர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ உதாரணமாக என்னோடய பேர் கந்தன்னாக்கா, நான் சென்னையிலேருந்து வர்றேன்னாக்கா கந்தன் சென்னை அப்படின்ட்டு அந்த சிலை என்னன்னாக்கா, உதாரணமாக நான் இராணுவத்துலேருந்து போகிறேன்னாக்கா, இல்லை போலீஸ் வேலை கிடச்சதுனாக்கா அந்த மாதிரி போலீஸ் தொப்பி போட்ட மாதிரி அப்படி. படிக்கிறதுக்கு படிப்புக்கு உதவி பண்ணாருனாக்கா அந்த படிக்கிற மாதிரி சிலை. இந்த மாதிரி நிறையா சிலைகள் செஞ்சு நிறைய வேண்டுதல், கல்யாணத்துக்கு, உடம்பு சுகத்துக்கு, குழந்தை இல்லாதவங்க வீடு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல் முடிஞ்ச உடனே நம்ம சொன்ன மாதிரி அந்த சிலைகளை வந்து வச்சிடுறாங்க. இப்போ அந்த